வணக்கம். கருளியின் மதிய நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் ஏற்றப்பட்ட கருப்பு கொடி போராட்டத்தில் இறங்கிய மாணவர்கள். யாழில் ஓய்வு பெற்ற ஆசிரியையின் முடிவால் அதிர்ச்சி. உப்பு இறக்குமதி அரசாங்கம் வெளியிட்ட அறிவிப்பு. ஆறு லட்சம் ரூபாவினால் அதிகரிக்கும் முச்சக்கர வண்டி விலை. யாழ் நல்லூரில் மக்கள் போராட்டம், சுதந்திர தினத்திற்கு எதிர்ப்பு. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் பத்தொன்பது கடவுச்சீட்டுகளுடன் சிக்கிய தமிழ் பயணி. அயல் வீட்டவரை அடித்துக் கொன்ற நபர் காரணத்தில் அதிர்ச்சி. சுதந்திர தினத்தை முன்னிட்டு வடக்கில் விசேட சோதனை நடவடிக்கை. சுதந்திர தினத்தை கரிநாளாக பிரகடனப்படுத்தி யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். யாழ் பல்கலைக்கழக பிரதான வாயிலின் முன்பாக இன்றைய தினம் காலை பதினோரு மணியளவில் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். அத்தோடு யாழ்ப்பாண பல்கலைக்கழக பிரதான கொடி கம்பத்தில் பறந்த தேசிய கொடி மாணவர்களால் இறக்கப்பட்டு கருப்பு கொடி ஏற்றப்பட்டது. அதேவேளை பல்கலைக்கழக சூழலில் கருப்பு கொடிகளும் பறக்க விடப்பட்டிருந்தன. யாழ்ப்பாணத்தில் பார்வை குறைபாடுடைய வயோதிப பெண் ஒருவர் நேற்று திங்கட்கிழமை மாலை தவறான முடிவெடுத்து கிணற்றில் விழுந்து உயிர் மாய்த்துள்ளார். யாழ்ப்பாணம் குளப்பட்டி வீதி பகுதியைச் சேர்ந்த எண்பது வயதுடைய வயோதிப பெண்ணை இவ்வாறு உயிர் மாய்த்துள்ளார். சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில் இவர் ஒரு ஓய்வு பெற்ற ஆசிரியராக இருந்துள்ளார். கண் பார்வை குறைபாடு காரணமாக மனவிரக்தியில் இருந்த அவர் வீட்டு கிணற்றில் வீழ்ந்து உயிர் மாய்த்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். கடந்த அரசாங்கத்தின் தவறான நிர்வாகத்தின் காரணமாக இலங்கை உப்பு இறக்குமதியை செய்ய வேண்டியிருந்தது என தொழில்துறை அமைச்சர் சுனில் ஹெந்துநெத்தி தெரிவித்துள்ளார். மோசமான வானிலை நிலவிய போதிலும் முன்னர் உற்பத்தி செய்யப்பட்ட உப்பை சேமித்து வைக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். அத்தகைய முன் தயாரிப்புகள் இல்லாத தொழிற்சாலைகளுக்கு தேவையான உப்பை இறக்குமதி செய்ய வேண்டியுள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டார். எதிர்காலத்தில் இலங்கைக்கு உப்பு இறக்குமதி செய்ய வேண்டிய அவசியம் ஏற்படாது என்பதை புதிய அரசாங்கம் உறுதி செய்யும் என்று அவர் மேலும் கூறினார். இதேவேளை தனியார் துறைக்கு உப்பு இறக்குமதி செய்ய அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக இலங்கை உப்பு உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. சந்தையில் ஏற்படவிருந்த உப்பு தட்டுப்பாடு காரணமாக தொழில்துறை தேவைகளுக்காக முப்பதாயிரம் மெட்ரிக் டன் உப்பை இறக்குமதி செய்ய கடந்த டிசம்பரில் அமைச்சரவை அனுமதி வழங்கியது. அரசு துறைக்கு ஜனவரி முப்பத்தி ஓராம் திகதி வரை அனுமதி வழங்கப்பட்ட நிலையில் நிலவும் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு பிப்ரவரி இருபத்தி எட்டாம் திகதி வரை கால அவகாசம் நீடிக்கப்பட்டது. அதன்படி இன்று வரை அரச வர்த்தக கூட்டுத்தாபனத்தினால் நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்ட உப்பின் அளவு பதினோராயிரத்து எண்ணூற்று தொன்னூறு மெட்ரிக் டன்கள் ஆகும். இருப்பினும் உப்பு உற்பத்தியாளர்கள் மற்றும் கைத்தொழில் அமைச்சின் செயலாளரின் தலைமையில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது. அதன்படி இதுவரை அரசு துறைக்கு மட்டுமே உப்பு இறக்குமதி செய்ய அனுமதி வழங்கப்பட்டிருந்தாலும் நேற்று முதல் தனியார் துறைக்கும் உப்பு இறக்குமதி செய்ய அனுமதி வழங்கப்படும் என்று இலங்கை உப்பு உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தலைவர் கனக அமரசிங்க தெரிவித்தார். புதிய வரி திருத்தத்திற்கு அமைய முச்சக்கர வண்டி மற்றும் உந்துருளிகளை அதிக விலைக்கு விற்பனை செய்ய வேண்டி ஏற்படும் என வாகன இறக்குமதியாளர்கள் தெரிவித்துள்ளனர். சிலோன் மோட்டார் டிரேடர்ஸ் ஒழுங்கமைப்பின் தலைவர் என்று பெரேரா இதனை தெரிவித்துள்ளார். அதன்படி மூன்று லட்சம் ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட்ட உந்துருளி ஒன்று இறக்குமதி தடை தளர்த்தப்பட்டதுடன் விதிக்கப்பட்ட வரி காரணமாக ஏழு லட்சம் ரூபாயாக அதிகரிக்கும் என குறிப்பிட்டார். அத்துடன் இறக்குமதி செய்யப்பட்ட முச்சக்கர வண்டி ஆறரை லட்சம் ரூபாவினால் அதிகரிக்கக்கூடும். அதே நேரம் இரண்டு அல்லது மூன்று மில்லியன் ரூபாய்களுக்கு இருந்த வாகனங்கள் ஏழு மில்லியன் ரூபாய் வரை அதிகரிக்கும். இறக்குமதி தடை நீக்கப்பட்டதன் பின்னர் பல்வேறு வகையான வரிகள் அமுலாக்கப்படுகின்றன. இதன் காரணமாக வாகனங்களின் விலைகள் நூற்று அறுபது முதல் இருநூற்று அறுபது சதவீதம் வரையில் அதிகரிப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் தற்போதைய நிலையில் வாகனங்களை கொள்வனவு செய்வது தொடர்பாக பொதுமக்கள் தங்களது நிதி நிலைமைகளை கருத்தில் கொண்டே தீர்மானங்களை எடுக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இலங்கையின் சுதந்திர தினம் ஈழத்தமிழர்களின் கரிநாள் எனும் தொனிப்பொருளில் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. குறித்த போராட்டமானது இன்றைய தினம் யாழ்ப்பாணம் நல்லூரில் அமைந்துள்ள தியாக தீபம் திலீபனின் நினைவு தூபிக்கு முன்னால் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை மக்கள் பேரெழுச்சி இயக்கத்தினால் குறித்த போராட்டமானது ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதேவேளை இலங்கையின் சுதந்திர தினம் தமிழர்களின் கரிநாள் என்கின்ற கோஷத்தின் அடிப்படையில் கிளிநொச்சியில் பாரிய மக்கள் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. குறித்த போராட்டமானது வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளால் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. போராட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், சிவஞானம் ஸ்ரீதரன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன், காணி உரிமைக்கான மக்கள் இயக்க தலைவர் ரத்னசிங்கம் முரளிதரன் உட்பட நூற்றுக்கணக்கானவர்கள் கலந்து கொண்டுள்ளனர். வெளிநாட்டு விமான பயணியொருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். வரி செலுத்தாமல் நாட்டிற்கு கொண்டு வந்த சுமார் இரண்டு தசம் ஐந்து மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள எண்பத்து எட்டு விஸ்கி போத்தல்களுடன் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரான வெளிநாட்டவர் அதிகாரிகளுக்கு தெரியாமல் விஸ்கி போத்தல்களை விமான நிலையத்திலிருந்து கொண்டு செல்ல முயற்சித்துள்ளார். எனினும் விமான நிலைய குற்றப்புலனாய்வுத்துறையின் அதிகாரிகள் குழுவினால் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். நாற்பத்தி இரண்டு வயதான குறித்த நபர் இந்தியாவின் சென்னையில் வசிப்பவர் என தெரிய வந்துள்ளது.
சந்தேக நபர் நேற்று முன்தினம் பிற்பகல் இரண்டு மணியளவில் இந்தியாவின் பெங்களூரிலிருந்து ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் மூலம் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளார். சந்தேக நபரின் பொதியை சோதனையிட்ட போது பத்தொன்பது இலங்கை கடவுச்சீட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டன. சம்பவம் குறித்து விரிவான விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. மேலும் இந்திய நாட்டவர் விஸ்கி போத்தல் மற்றும் இலங்கை கடவுச்சீட்டுகளுடன் நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளார். அவரை அடுத்த மாதம் ஆறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மாதம்பே போலீஸ் பிரிவிற்குட்பட்ட ஹொகம்பவத்த ஜனபதய பிரதேசத்தில் இரும்பு கம்பியால் தாக்கப்பட்டு ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக மாதம்பே போலீசார் தெரிவித்தனர். இந்த கொலை சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. கொலை செய்யப்பட்டவர் புத்தளம் காக்கப்பள்ளிய பிரதேசத்தைச் சேர்ந்த ஐம்பது வயதுடையவர் ஆவார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் கொலை செய்யப்பட்டவருக்கும் அயல் வீட்டவருக்கும் இடையில் தகராறு ஏற்பட்டுள்ளது. தகராறின் போது கொலை செய்யப்பட்டவர் அயல் வீட்டவரை இரும்பு கம்பியால் தாக்க முயன்றுள்ளார். இதன்போது அயல் வீட்டவர் கொலை செய்யப்பட்டவரின் கையில் இருந்த இரும்பு கம்பியை எடுத்து அவரை பலமாக தாக்கியுள்ளார். காயமடைந்தவர் சிலாபம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதனையடுத்து சந்தேக நபரான இருபத்தி ஒன்பது வயதுடைய அயல் வீட்டவர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டு மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இலங்கையின் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு வடக்கில் விசேட சோதனை நடவடிக்கையினை விசேட அதிரடிப்படையினரும் போலீசாரும் இணைந்து இன்றைய தினம் முன்னெடுத்தனர். தெற்கிலிருந்து வடக்கிற்கு செல்லும் ஏனையின் பிரதான வீதியில் தாண்டிக்குளம் பகுதியில் மூன்று இடங்களில் மோப்ப நாய்களின் உதவியுடன் விசேட அதிரடிப்படையினரும் போலீசாரும் இணைந்து சோதனை நடவடிக்கையை மேற்கொண்டனர். அதேவேளை வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி வரும் வாகனங்கள் இரு இடங்களில் வழிமறிக்கப்பட்டு வாகன ஆவணங்கள் சோதிக்கப்பட்டதுடன் மோப்ப நாய்களின் உதவியுடன் வாகனங்களின் உட்பகுதியும் சோதனை செய்யப்பட்டன. தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி வரும் வாகனங்கள் ஓர் இடத்தில் வழிமறிக்கப்பட்டு சோதனை முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அத்துடன் மோட்டார் சைக்கிள்கள், பேருந்துகள், பாரவூர்திகள் மற்றும் சொகுசு வாகனங்கள் என பலதும் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டன. இதில் விசேட அதிரடிப்படையினர், போலீசார் மற்றும் போக்குவரத்து போலீசார் ஈடுபட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் ஏற்றப்பட்ட கருப்பு கொடி போராட்டத்தில் இறங்கிய மாணவர்கள். யாழில் ஓய்வு பெற்ற ஆசிரியையின் முடிவால் அதிர்ச்சி. உப்பு இறக்குமதி அரசாங்கம் வெளியிட்ட அறிவிப்பு. ஆறு லட்சம் ரூபாவினால் அதிகரிக்கும் முச்சக்கர வண்டி விலை. யாழ் நல்லூரில் மக்கள் போராட்டம், சுதந்திர தினத்திற்கு எதிர்ப்பு. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் பத்தொன்பது கடவுச்சீட்டுகளுடன் சிக்கிய தமிழ் பயணி. அயல் வீட்டவரை அடித்துக் கொன்ற நபர் காரணத்தில் அதிர்ச்சி. சுதந்திர தினத்தை முன்னிட்டு வடக்கில் விசேட சோதனை நடவடிக்கை. முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.